belsiyakitchen வாங்க. இன்னைக்கு நாம கடலைப்பருப்பு மிட்டாய் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பு மிட்டாய்னா ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வறுத்த கடலையை தான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா வறுக்கிறதுல தான் வேலையே இருக்குது. அதனால கடையில் வறுத்து வச்சுருக்கிறத தான் எடுத்துருக்கிறேன். அதுவே எடுத்து வந்து திரும்ப இன்னொருக்கா நம்ம வறுக்கிறோம். ஏன்னா நல்லா இப்போ நம்ம வறுத்தரைச்சி வறுத்தது வந்து முறத்தில் கொட்டியிருக்கோம். கொட்டினதை வந்து இந்த தொலியெல்லாம் நம்மளுக்கு கலண்டு வரணும். கலண்டு வந்து நல்லா பிடைச்சின்னா கடலையில் இருக்கிற தொலியெல்லாம் அப்படியே கலண்டு வருது பாருங்கள். தனித்தனியாக அப்படியே கலண்டு வருது. அந்த பருப்பை ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம கடையில் இருக்கிற தொலி எல்லாம் கலண்டு வந்துருச்சு. எல்லாமே வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. இப்போ இதில் நல்லா பார்த்தீங்கன்னா ஏதாட்டும் சொத்தை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்து எடுத்து பொறுக்கி போட்டுருங்க. இல்லைன்னா கசப்பு தன்மை அடிக்கும். அது சில கடலை பார்த்திங்கன்னா கசக்கும் இல்லையா, அந்த மாதிரி இது இருக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா எடுத்துருங்க வெளியில். அப்புறம் இந்த கடலையை அப்படி ரெண்டு ரெண்டாக கையை வச்சே நம்ம உடச்சிக்கலாம். இப்படி எல்லா கடலையும் உடச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், இப்போ நம்ம ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சாச்சு. இதே போல் ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்புக்கிட்ட போகலாம். இப்போ நம்ம ஒரு சட்டி வச்சுருக்கோம். அதில் மண்டவெல்லம் போட்டிருக்கிறேன். அதுக்கு அளவாக தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மண்டவெல்லம் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா கரையட்டும். கரைஞ்சி பாவு காய்க்கணும். தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது. தண்ணி வந்து நம்மளுக்கு அந்த பாவு காய்க்கிற அளவுக்கு சும்மா ஒரு அரை டம்ளர் தான் ஊற்றிருக்கிறேன். அதில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா அது உருகுது. தீயை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, கம்மியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அது கரிஞ்சி போகாது. நம்மளுக்கு இந்த கலர்லேயே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாவு கொதிச்சிருச்சு, கரைஞ்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு அப்படியே சிம்லேயே வச்சு தான் நமக்கு வந்து பாவு காய்க்கணும். அதிகமாக கூட்டினோம்னா கரிஞ்சிரும். சிம்லேயே நல்லா உருகட்டும். பாருங்கள் எப்படி முறை வருதுன்னு. இந்த மாதிரி முறை வந்து வரணும். அப்போ தான் வந்து அந்த பாவு வந்து ரெடி ஆகுதுன்னு அர்த்தம். பாருங்கள், கறியை மட்டும் விட்டுறாதீங்க. கலர் வந்து நம்மளுக்கு மாறக்கூடாது, இதே கலரில் தான் இருக்கணும். அதனால் தீயை ரொம்பவே சிம்மில் வச்சிருங்க.
எந்த அளவுக்கு சிம்மில் இருக்க முடியுமோ லாஸ்ட் கட்ட சிம்மில் வரைக்கும் வச்சுருங்க. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் ஸ்டேஜ் வந்திருக்குது. பார்த்திங்கன்னா இப்போ வந்து இப்படி வந்திருக்குது. ஒரு கம்பி இது இப்போ வந்து தொட்டு பார்த்திங்கன்னா பிசு பிசுப்பு தன்மை இருக்குது. இது வந்து ஒரு கம்பி பதம், 3 கம்பி பதத்தில் எடுக்கணும். ஆனால் தீயை குறைச்சி வச்சுருங்க, தீயை கூட்டிடாதீங்க, எக்காரணத்து கொண்டு கூட்டிடாதீங்க. அதில் தான் வந்து நம்மளுக்கு முட்டாய் விஷயமே இதில் இருக்குது. இப்போ இதை எப்படி பார்க்குறது, நம்ம வந்து பாவு ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி பார்க்குறது அப்படின்னா, இப்படி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. கிண்ணத்தில் ஒரு சொட்டு ஊற்றுங்க. ஒரு சொட்டு ஊற்றுனீங்கன்னா ஊற்றிட்டு அதை இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கல் மாதிரி இருக்கும். இப்போ வந்து நமக்கு பாவு ரெடி ஆயிடுச்சு. கல் மாதிரி இருந்தால் பாவு ரெடி ஆயிடுச்சு, அது அப்படியே மிதக்கும். இப்போ நம்ம பாவு பார்க்க போகிறோம். ஒரு சொட்டு ஊற்றுறோம் பாருங்க. ஊற்றின உடனே அந்த இடத்துல கல் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? தெரியுதா? கல் மாதிரி இருக்கணும். இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து அது ஸ்டேஜ் கரெக்டாக வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த தூக்கும் போதே, தண்ணியில் தூக்கும் போதே பாருங்கள், கல் மாதிரி கண்ணாடி மாதிரி மிட்டாய் மாதிரி வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு அந்த பக்குவம் வந்துருச்சு. மிட்டாய் பக்குவத்துக்கு நமக்கு அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வச்சிருக்கிற கடலையை போடலாம். கடலையை போட்டு நல்லா கிளறுங்க. தீயை கூட்டிடாதீங்க, குறைச்சே வைங்க, அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு நூல் பதத்தில் இருக்கும். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு நூல் பக்குவத்தில் இப்படி தூக்கும் போது நூல் நூலாக வரும், அப்படி வரணும். பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஸ்ட்ரேயில் பச்சரிசி மாவு போட்டு வச்சிருக்கிறேன். அதை உள்ளே போட்டுக்கலாம். நான் வீடியோ காட்டுறதுனால ஏன் பச்சரிசி மாவு போட்டு அதுக்கு மேலே நம்ம வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம வீட்டுக்கு தான் அளவாக செய்கிறதுனால வந்து கம்மியாக இருக்குது. இது நல்லா அப்படியே செட் ஆகட்டும். கொஞ்சம் செட் ஆன பிறகு பீஸ் போட்டுக்கலாம். சதுர ஷேப்பில் வச்சுக்கலாம். இப்போ சூடாக இருக்கும் போதே இந்த பீஸை வெட்டிக்கலாம். பீஸ் மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கடலை பருப்பையே வெட்டி எடுத்தாச்சு. எனக்கு சேஃபு கொஞ்சம் வித்தியாசமாக தான் வந்திருக்குது. இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு கரெக்டாக வருதுன்னா போட்டுக்கோங்க. டேஸ்டெல்லாம் அதே டேஸ்ட்டு தான் நம்மளுக்கு இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.